இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய மகனுக்கு அந்த பீச்சுக்கு போகிறன்ற கனவு நினைவாக இருக்குது. தினமும் கேட்டுன்னு இருப்பான். ஜெர்மனியில் பீச்சுக்கு போகணுன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஹாம்பர்க் போகணும். அது கொஞ்சம் கஷ்டம். நான் டிஃப்ரெண்ட்டாக வேறு கண்ட்ரி போகணுன்றதுனால ஸ்வீடன் வந்திருக்கேன். ஸோ ஸ்வீடனில் பீச்சுக்கு கூட்டின்னு வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பி. இதுதான் பீச்சுக்கு போகிற வழி. பாருங்கள், ஃபேமிலி போயின்னு இருக்காங்க. நல்லா கிளைமேட் இருக்குது. ஆக்சுவலாக நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப வெயில் இல்லை, ரொம்ப குளிரும் கிடையாது. இல்லை, ஐடியல் கிளைமேட் ட்ராவலிங்க்கு. ஃபேமிலி எங்கேயோ போகிறாங்க. ப்ராப்ளி வாண்டரிங் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் வாக்கிங் மாதிரி போகிறாங்களான்னு தெரில. பட் பீச் இந்த சைடு தான் இருக்குது. நாங்கள் போகணும், பார்க்கலாம். இங்கே நார்த் சீ இருக்குன்னு நினைக்கிறேன். No North Sea or Baltic Sea check பண்ணணும். அது லேக்கில் போயிருக்கான். லேக்கில் நாங்கள் போயிருக்கோம். பட் ஆனால் பீச்சில் போகிறது தனி சந்தோஷம் இல்லையா? லேக் வந்து பீச் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு தான். ஸோ ரொம்ப நாளாக கேட்டுருந்தான் எனக்கு பையன் குழந்த. ஸோ இதான் வந்திருக்கும். ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பாருங்கள், ரொம்பவும் ஸ்வீடனில், ஐ மீன் ஸ்டாக்ஹோமில் மிகவும் பிரபலமான ஒரு பீச் இது. மக்கள் குளிச்சுட்டு சூரிய ஒளியில் படுத்துன்னு இருக்காங்க, ரிலாக்ஸ் பண்ணுறாங்க, சன்லைட் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதாங்க, இது அழகாக இருக்குது பாருங்க. பாருங்க, மக்கள் ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸ்வீடன் வெதர் எப்பவுமே மைல்டாக இருக்குங்க. ரொம்ப சம்மரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப ஹாட்டாக இருக்காது. அதனால் பிரச்சனை இல்லை. பாருங்க, கயாக்கிங் போட் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க பே பண்ணிவிட்டு எடுத்து யூஸ் பண்ணலாம். அது சர்வீஸ் இருக்கும். இங்கே பார்க் பண்ணியிருக்காங்க அழகாக அந்த ஆர்டரில். நல்லா இருக்குது பாருங்கள். அங்கே பார்க் பண்ண விதம் நல்லா இருக்குது பாருங்கள். இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குற இந்த மாதிரி கயாக் போட்டை வந்து அவங்க பார்க் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப அழகாக டி ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், இதுதான் பெருசாக போ போ போத கடல் அலை அலை வந்து பெருசாக இல்லை, ஆனால் கடலுங்க. நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவன் எக்ஸைட் ஆகி போய் நின்று இருக்கான். உள்ள போத அவன் குழந்தை தெரியாது. அவன் கீழே போகிறேன் நான். இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. போட்டில் வந்துருக்கான்.
சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக, நல்ல வியூ.
இப்படி சில்லுன்னு இருக்கு.
ஆமாம், என் பையன் ரொம்ப ஹாப்பிங்க. நம்முடைய வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் மாதிரிலாம் இல்லாமல் இந்த கடல் வந்து அலை ரொம்ப கம்மியாகவே இருக்குங்க.